இந்த திட்டத்துக்கு நிதி வழங்கப்பட்டிருக்கிறது.
கூடுதல் நிதி வழங்கியவர்கள். இது ஒரு நீதியை குறித்து கற்கும் பாடமாகும். நாம் ஒரு கதையுடன் ஆரம்பிக்கிறோம். நீங்க ஒரு ட்ரொல்லி காரின் டிரைவரா இருக்கீங்க என்று நினைக்கலாம். அந்த ட்ரொல்லி காரு பாதையில் மணி நேரத்திற்கு அறுபது மைல்கள் வேகத்தில் விரையுது. பாதையின் இறுதியில் ஐந்து பணியாளர்கள் வேலை பார்த்து கொண்டிருப்பாங்க. நீங்க நிறுத்த முயற்சிச்சீங்க, ஆனா நிறுத்த முடியல. உங்கள் பிரேக் வேலை செய்யல. நீங்க மிகவும் பதற்றத்தில் இருக்கீங்க. ஏனெனில் அந்த ஐந்து பணியாளர்களை மோதினால் அவர்கள் எல்லாரும் இறந்து போயிடுவாங்க என்று நீங்க நிச்சயமாக தெரிஞ்சிட்டீங்க. அட, நீங்க உதவி இல்லாமல் தவிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா கடைசியில் வலப்பக்கத்துல ஒரு சைடு ரயில் பாதை இருக்குன்னு கவனிச்சுக்கிட்டு அந்த பாதையின் முடிவில் ஒரு ஜோன் வேலை செய்யறான். உங்க ஸ்டியரிங் வீல் வேலை செய்யறது. அதனால் நீங்க அந்த ட்ராலிக்காரன்னு வளைத்துக்கிட்டு அந்த சைடு பாதைக்கு போயிட்டா ஒருவனை கொல்லிட்டு ஐவரை ரெஸ்கியூ பண்ணுவீங்க. இதோ நம்ம முதலாவது கேள்வி. சரியான செயல் என்ன? நீங்க என்ன செய்ய போக்கீங்க? நம்ம போல் எடுத்துக்கலாம். எத்தனையோ பேர் அந்த ட்ராலிக்காரை சைடு பாதைக்கு திருப்புவீங்க. எத்தனையோ பேர் திருப்ப மாட்டீங்க. நேரடியாக முன்னே போக விருப்பம் உள்ளவர்கள் கைத்தட்டுங்க. சில பேர் தான் ஆமாத்தான் சொல்லுவாங்க. பெரும்பாலானோர் மாற்றுகிறாங்க. முதலில் கேட்போம். இப்போ காரணங்களை ஆராய ஆரம்பிக்கணும். ஏன் இது சரியானது என்று நீங்க நினைக்கிறீங்க? பெரும்பாலானோரிலிருந்து ஆரம்பிப்போம். ஏன் நீங்கள் வழி மாற்றுறீங்க? உங்கள் காரணம் என்ன? யாருக்கு காரணம் சொல்ல மனசு இருக்கு? போங்க, எழுந்து சொல்லுங்க. ஐந்து பேரை கொல்லுவது சரியல்ல, ஒருவனை மட்டும் கொல்லணும்.